இது Bony நியூஸ் அண்ட் பிரான்ஸ் செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் அருங்காட்சியகங்களில் தொடர் கொள்ளைச் சம்பவங்கள். அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்ட இன்னும் ஒரு அருங்காட்சியக கொள்ளை. பிரான்ஸ் இந்த வார இறுதியில் குளிர்கால நேரத்துக்கு மாற்றம். பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ள புதிய நேரம். பிரான்சை கடுமையாகத் தாக்கிய பெஞ்சமின் புயல். புயலின் தாக்கத்தால் நாடு முழுவதும் சுமார் ஒரு லட்சம் வீடுகளுக்கு மின்சாரத் தடை. அமெரிக்கா ரஷ்யா மீது அறிவித்துள்ள புதிய பொருளாதார தடை நடவடிக்கையை ஜனாதிபதி இம்மானுவல் மேக்ரோன் வரவேற்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
Sivasakthi astrology centre London, America, Canada, Australia போன்ற நாடுகளில் ஜோதிடம் பார்த்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடர். உங்கள் முகம், கைரேகை, பிறந்த தினம் பார்த்து ஜோதிடம் சொல்லப்படும். உங்களுக்கு பிரியமானவர்கள் உங்களை விட்டு விலகிவிட்டனரா? கவலை வேண்டாம், மீண்டும் உங்களை வந்து சேர வசியம் செய்யப்படும். கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, உடல்நல பிரச்சனை, பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, காதல் பிரச்சனை, திருமண சிக்கல்கள், கோர்ட்டு வழக்கு பிரச்சனை, எதிர்மறை சக்திகள், பொறாமை, கண்திருஷ்டி பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, குழந்தை சொல் பேச்சு கேளாமை மற்றும் டிவோர்ஸ் பிரச்சனை, மன அழுத்தம் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் சக்தி வாய்ந்த மந்திரம் செய்து நூறு சதவீதம் தீர்வு அளிக்கப்படும். மேலும் தொடர்புக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளலாம். லண்டனின் number one astrologer.
Bony App மற்றும் போனி யூடியூப் சேனல் மூலம் உங்கள் வியாபாரத்தை ஐரோப்பா முழுவதும் உள்ள தமிழ் மக்களிடம் கொண்டு சேர்க்க இப்போதே திரையிலுள்ள எண் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்ஸ் அருங்காட்சியகங்களில் தொடர் கொள்ளைச் சம்பவங்கள் இடம்பெற்று அதிகாரிகளுக்கு பெரும் சவாலை ஏற்படுத்தியுள்ளன. கடந்த ஞாயிற்றுக்கிழமை பாரிஸின் புகழ்பெற்ற லூவர் அருங்காட்சியகத்தில் எண்பத்து எட்டு மில்லியன் யூரோ மதிப்பிலான வரலாற்று நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட பரபரப்பு அடங்குவதற்குள் மற்றொரு அருங்காட்சியகத்திலும் கொள்ளை அரங்கேறியுள்ளமை தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. லாங்ரேஸ் நகரில் அமைந்துள்ள மெசான் டே லுமியர் அருங்காட்சியகத்திலேயே இந்த இரண்டாவது கொள்ளைச் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை இரவு அருங்காட்சியகம் மூடப்பட்ட பின்னரே இந்த கொள்ளை இடம்பெற்றிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. வழமை போல செவ்வாய்க்கிழமை காலை ஊழியர்கள் அருங்காட்சியகத்தை திறந்தபோதே கண்ணாடி கூண்டு ஒன்று உடைந்திருப்பதைக் கண்டு போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளனர். அந்த கண்ணாடி கூண்டில் வைக்கப்பட்டிருந்த ஆயிரத்து எழுநூற்று தொன்னூறு முதல் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பது ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தைச் சேர்ந்த சுமார் இரண்டாயிரம் தங்கம் மற்றும் வெள்ளி நாணயங்கள் மொத்தமாக திருடப்பட்டுள்ளன. கொள்ளையடிக்கப்பட்ட இந்த நாணயங்களின் மொத்த மதிப்பு தொன்னூறு ஆயிரம் யூரோக்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த மாதம் பாரிஸின் இயற்கை வரலாற்று அருங்காட்சியகத்தில் ஒரு புள்ளி ஐந்து மில்லியன் யூரோ மதிப்பிலான தங்கக் கட்டிகள் கொள்ளையடிக்கப்பட்ட நிலையில் தற்போது குறுகிய கால இடைவெளியில் இரண்டு அருங்காட்சியகங்களில் கொள்ளை நிகழ்ந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
பிரான்ஸ் நாடு இந்த வார இறுதியில் குளிர்கால நேரத்துக்கு மாறுகிறது. இந்த மாற்றம் நாட்டின் பொது அட்டவணை மற்றும் பிரெஞ்சு மக்களின் அன்றாட வாழ்க்கையில் சிறிய தாக்கத்தை ஏற்படுத்த உள்ளது. அக்டோபர் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆம் திகதிக்குட்பட்ட இரவில் நேரம் ஒரு மணி நேரம் குறைக்கப்படுகிறது. குறிப்பாக அதிகாலை மூன்று மணி என்பது இரண்டு மணியாக பின்னோக்கி மாற்றமடைகிறது. இந்த மாற்றத்தின் மூலம் பிரெஞ்சு மக்கள் ஒரு மணி நேரம் மேலதிக தூக்கத்தை அனுபவிக்க முடியும். ஸ்மார்ட் போன்கள் உள்ளிட்ட இலத்திரனியல் சாதனங்களில் நேரம் தானியங்கி முறையில் மாறுதலுக்கு உள்ளாகும். இருப்பினும் அனலொக் கடிகாரங்களில் மக்கள் நேரத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நேரமாற்றம் சான் பியர் எட் மிக்லோன் தவிர்த்த ஏனைய கடல் கடந்த நிர்வாக மாவட்டங்களில் ஏற்படாது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் இந்த நேரமாற்றம் ஆற்றல் சேமிப்பு மற்றும் பகல் நேரத்தை பயன்படுத்தும் நோக்குடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறு ஆம் ஆண்டிலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பெஞ்சமின் எனப் பெயரிடப்பட்டுள்ள சக்தி வாய்ந்த புயல் பிரான்சை கடுமையாக தாக்கியுள்ளது. இந்த புயலின் தாக்கத்தால் நாடு முழுவதும் சுமார் ஒரு லட்சம் வீடுகள் மின்சாரமின்றி பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக நுவெல்-அக்கிட்டேன், பர்கண்டி பிரான்ச்-கொம்தே மற்றும் ஓவர்ன்யூ ரோன் அல்ப் ஆகிய மாவட்டங்கள் பெரும் சேதங்களை சந்தித்துள்ளன. பல இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்ததால் மின் விநியோகமும் தொலைபேசி இணைப்புகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட இணைப்புகளை சீரமைக்கும் பணியில் சுமார் ஆயிரம் எனடிஸ் ஊழியர்கள் களமிறக்கப்பட்டுள்ளனர். புயலின் தீவிரத்தன்மை காரணமாக நாட்டின் தொன்னூற்று ஒன்பது மாவட்டங்களுக்கு மஞ்சள் மற்றும் செம்மஞ்சள் எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. இல் து பிரான்ஸ் மாகாணம் முழுவதற்கும் மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் பதினேழு மாவட்டங்களுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் புயலின் தாக்கத்தால் மாகாணங்களை இணைக்கும் பல டி இ ஆர் ரயில் சேவைகளும் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் பொதுமக்கள் அனைவரும் பாதிப்புகள் குறித்து அவதானத்துடன் இருக்குமாறு பிரான்ஸ் உள்துறை அமைச்சர் லோரன் நூனேஸ் அறிவுறுத்தியுள்ளார். உக்ரைன் மீதான போரின் பின்னணியில் அமெரிக்கா ரஷ்யா மீது புதிய பொருளாதார தடையை விதித்துள்ளது. இந்த நடவடிக்கையை பிரெஞ்சு ஜனாதிபதி இம்மானுவல் மேக்ரோன் வலுவாக வரவேற்றுள்ளார். நேற்று வியாழக்கிழமை பெல்ஜியத்தின் தலைநகர் பிரசல்ஸில் வைத்து பேசிய மக்ரோன், ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யா மீது கொண்டு வந்த தடை சரியான பாதையில் பயணிப்பதைக் காட்டுகிறது. இந்த யுத்தம் ஆரம்பித்ததிலிருந்து ரஷ்யா முதன்முறையாக பெரும் பொருளாதார நெருக்கடியை சந்திக்கிறது என்று குறிப்பிட்டார். மேலும் இந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்கா கொண்டு வந்த தடை அதன் மூர்க்கத்தனத்தை மேலும் குறைக்கும். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த தடை அவசியமானது என்றும் ஜனாதிபதி மக்ரோன் வலியுறுத்தினார். அமெரிக்கா விதித்துள்ள இந்த தடையின் முக்கிய அம்சம் என்னவென்றால், ரஷ்யாவிடமிருந்து இயற்கை எரிவாயு பெறுவதை அமெரிக்கா நிறுத்த உள்ளது. குறிப்பாக ரோஸ்நெஃப்ட் மற்றும் லுகோயில் ஆகிய இரு ரஷ்ய நிறுவனங்களுடனான ஒப்பந்தத்திலிருந்து விலகுவதாகவும், அதனோடு இணைந்து வியாபாரத்தில் ஈடுபடும் அனைத்து அமெரிக்க நிறுவனங்களுக்கும் தடை விதிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை ரஷ்யாவின் எரிசக்தி வருவாயை தாக்கும் நோக்கத்துடன் எடுக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.